எல்லா மதங்களிலும் இறை வழிபாடு ஒன்றே சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று சொல்லுகிறது. இறைவனை வணங்குவதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் இறைவனே என்ன சொல்லுகிறான்? தமிழர்களே, உங்களுடைய அறிவியல் அது உங்களுக்கு பயன்பட வேண்டும். அதற்கான வேலைகளை தான் அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மனிதனாக பிறந்தவன் இறைவனை வழிபடுகிறான். இறை வழிபாடு உள்ளவனும் இருக்கிறான், இறை வழிபாடு இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். இறை வழிபாடு உள்ளவர்களை படைத்ததும் இறைவனே, இறை வழிபாடு இல்லாதவர்களை படைத்தவனும் இறைவனே. எல்லோரும் எல்லா மதங்களிலும் நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு கற்றுத்தருவது என்னவென்று சொன்னால், இறைவனை வணங்கினால், மனமுருக வேண்டினால் நாம் சொர்க்கத்தை அடைவோம். இதுதான் நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. வேதங்கள், உபநிடதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், மந்திரங்கள், மத நூல்கள் இவைகளை விடாமல் படித்து அதன் மூலமாக இறைவனை நேசித்து இறைவனை பூசித்து ஒழுக்கமாக வாழ்ந்தால், நல்ல காரியங்களை செய்தால் சொர்க்கத்தை அடையலாம். இதுதான் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. ஆனால் தமிழன் மட்டும் உலக இனங்களில் ரொம்ப வித்தியாசமானவன். தமிழனுடைய அறிவியல் அறிவு, அவனுடைய இலக்கிய இலக்கணங்கள், வாழ்வியல் முறைகள் உலக இலக்கிய இலக்கண வாழ்வியல் முறைகளில் முற்றிலும் வேறுபட்டது. எல்லா மதங்களிலும் இறை வழிபாடு ஒன்றே சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று சொல்லுகிறது. ஆனால் தமிழ் அப்படி சொல்லவில்லை. தமிழ் அப்படி சொல்லவில்லை. தமிழ் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கு அருகில் நீ செல்ல வேண்டும் என்று சொன்னால், இறைவனை நீ பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீ என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. ஒரு குளம் வெட்டி கொடு, நீ இறைவனை சென்றடையலாம். ஒரு ஆறு வெட்டி கொடு, காய் கால்வாய் வெட்டி கொடு, ஒரு வாய்க்கால் வெட்டி கொடு, நீ இறைவனை அடையலாம். மரங்களை நட்டு கொடு, நீ இறைவனை அடையலாம். மரங்களை நட்டு கொடு, நீ இறைவனை அடையலாம். ஒரு கிணறு, பொது கிணறு வெட்டி கொடு, நீ இறைவனை அடையலாம். பொது கிணறு வெட்டி கொடு, நீ இறைவனை அடையலாம். நீர்நிலைகளை தூர்வாரி கொடு, நீ இறைவனை அடையலாம். நீர்நிலைகளை தூர்வாரி கொடு, நீ இறைவனை அடையலாம். இந்த நிலைகள், ஐந்து நிலைகளை பார்த்தால் என்று சொன்னால், மழையை மட்டுமே, நீரை மட்டுமே குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, வேறொன்றுமே சொல்லவில்லை. இந்த பூமி பந்து இயங்க வேண்டும் என்று சொன்னால் மழை பொழிய வேண்டும், நீர் இந்த பூமியில் தங்கி இருக்க வேண்டும், வேறொன்றுமே இல்லை. நீரின்றி அமையாது உலகு என்று சொன்னான் வள்ளுவ பெருமான். நீரின்றி அமையாது உலகு என்று சொன்னான். எவன் ஒருவன் பொது காரியங்களுக்காக நீர்நிலைகளை சீர் செய்து தருகிறானோ, பொது கிணறு வெட்டுகிறானோ, அந்த நீரை உருவாக்க தரக்கூடிய மரங்களை நட்டு வளர்க்கிறானோ, அவனே இறைவனிடத்தில் செல்லக்கூடியவன் என்று சொல்லுகிறது. அவனே இறைவனிடத்தில் செல்லக்கூடியவன் என்று சொல்லுகிறது. இப்பொழுது இறைவனை அடைவதற்கு இந்த காரியங்களை செய்தால் போதும் என்று தமிழ் இலக்கணம் சொல்லுகிறது, இலக்கியம் சொல்லுகிறது. நீ இறைவனை கைகூப்பி வணங்குவது நியாயமல்ல என்று சொல்லவில்லை, அது நியாயமானதுதான். நீ கைகூப்பி வணங்கு, இறைவனை வணங்குவதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் இறைவனே என்ன சொல்லுகிறான்? இல்லாதவனுக்கு உணவளி என்று சொல்லுகிறான். மற்றவர்களுக்கு உதவி புரிவதுதான் என்னை வந்து அடைவதற்கான வழி என்று சொல்லுகிறான். அந்த வேலையை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் இல்லை, இருக்கிற நீர்நிலைகளை தூர்த்துவிட்டு, தூர்வாரி அல்ல, தூர்த்துவிட்டு அதன் மீது மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் கட்டிக்கொள்கிறோம். ஆறுகளை திருப்பி விட்டு விடுகிறோம், அல்லது ஆறுகளை அடைத்து விடுகிறோம், அதன் போக்கிலிருந்து மாற்றி விடுகிறோம். குளங்களை தூர்த்து விடுகிறோம், கிணறுகளை மூடி விடுகிறோம். நீர் மேலாண்மையை நாம் சரிவர பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் இந்த பூமி பந்தில் மனித இனம் வாழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. மழை எப்படி பொழிகிறது, எதன் காரணமாக பொழிகிறது என்பது கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடல் நீர் மிகுதியான உப்பாக மாறிவிட்டால் மழை பொழியாது. எந்த கடற்கரையெல்லாம் மிகுந்த உப்புத்தன்மை வாய்ந்தவையாக இருக்கிறதோ அது மத்திய கிழக்கு நாடுகள். உங்களுக்கு தெரியும்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் துபாய் போன்ற, சவுதி அரேபியா போன்ற, இஸ்ரேல் போன்ற நாடுகளெல்லாம் மழை பொழிவு குறைவாக இருக்கும். காரணம், அந்த பகுதியில் உள்ள கடற்கரைகள் எல்லாம், கடல்கள் எல்லாம் உப்புத்தன்மை அதிகமாக உள்ளது. அதனால் அங்கே மழைப்பொழிவு குறைவாக இருக்கும். இதையெல்லாம் நாம் பள்ளிக்கூடத்தில் நம் பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவதில்லை. நாம் சொல்லித் தருவது என்னவென்று சொன்னால், நீங்கள் நல்ல மதிப்பெண்களை எடுக்க வேண்டும், அதை மட்டும்தான் சொல்லித் தருகிறோம். நல்லவைகளை சொல்லித் தருவதில்லை, நீதி நூல்களை சொல்லித் தருவதில்லை, முதுமொழிகளை சொல்லித் தருவதில்லை, வாழ்க்கை பாடங்களை சொல்லித் தருவதில்லை.
குழந்தைகளை நாம் வெறும் இயந்திரமாக வளர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் படிக்க வேண்டும், மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும், நல்ல கல்லூரியில் சேர வேண்டும், வெளிநாடுகளுக்கு போக வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். இதைத்தான் சொல்லித் தருகிறோமே தவிர அவர்கள் நல்வாழ்க்கை வாழ்வதற்கான வாழ்வியல் நெறிமுறைகளை நாம் சொல்லித் தருவதில்லை. இந்த வாழ்வியல் நெறிமுறைகளை நாம் சொல்லித் தந்தோம் என்று சொன்னால் அவர்கள் நோயின்றி வாழ்வார்கள், அவர்கள் களவாட மாட்டார்கள், பொய் சொல்ல மாட்டார்கள், அவருடைய வாழ்க்கை முழுவதும் இனிமையாக இருக்கும், தவறு செய்யாத வாழ்க்கையை வாழ்வார்கள். அது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் தமிழர்களுடைய நீதி நூல்களில் இருக்கிறது. அந்த நீதி நூல்கள் ஔவையார் சொல்லியிருக்கிறார், வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், பாரதியார் சொல்லியிருக்கிறார், வள்ளலார் சொல்லியிருக்கிறார். இவர்களெல்லாம் சொன்னதை நாம் கேட்பதற்கு தயாராக இல்லை. வெள்ளைக்காரன் சொல்லிக் கொடுத்த பாடங்களை படிப்பதற்குத்தான் நாம் தயாராக இருக்கிறோம். இந்த முறைகளை மாற்றுங்கள். தமிழனுடைய அறிவியலை, அவனுடைய வாழ்வியலை உங்கள் பிள்ளைகளை அமர வைத்துக் கொண்டு சொல்லித் தாருங்கள். உங்கள் பிள்ளைகள் அறிவுபூர்வமாக வளரும். அறிவுபூர்வமாக வளர வேண்டுமா அல்லது இயந்திரத்தனமாக வளர வேண்டுமா? இதுதான் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை. குழந்தைகள் அறிவுபூர்வமாக வளர வேண்டும். கல்வி என்பது ஏட்டில் படிப்பது அல்ல, அனுபவத்தில் படிப்பது. அனுபவத்தில் படிப்பது. அனுபவம்தான் மிகப்பெரிய கல்வி. அந்த அனுபவங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லித் தருவதில்லை. பாட புத்தகங்களை படித்து மனப்பாடம் செய்து அவர்கள் மதிப்பெண்களை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்க்கிறீர்களே தவிர அவர்களுக்கு விளையாட்டு சொல்லித் தருவதில்லை, கதை சொல்லித் தருவதில்லை, குடும்ப விஷயங்களை சொல்லித் தருவதில்லை, ஏன் உங்கள் பாரம்பரியத்தை அவர்களுக்கு சொல்லித் தருவதில்லை. நான் உனது அப்பா, உனது தாய், நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டோம், இப்படி வளர்ந்தோம், நம்முடைய குடும்பம் இப்படி இருந்தது, நாம் வந்து பணக்கார குடும்பமாக இருந்தோம், இப்பொழுது நாம் பணம் இல்லாமல் இருக்கிறோம், அல்லது நாம் பணம் இல்லாமல் இருந்தோம், இப்போது பணம் படைத்திருக்கிறோம். வசதி என்பது போகும் வரும், ஆனால் உழைப்பு தான் நிரந்தரமானது. அறிவை உழைப்பை கொண்டு விருத்தி செய்ய வேண்டும். இப்படி இருந்தால் இப்படி வாழலாம், உன் தந்தை இப்படி வாழ்ந்தேன், நீ இப்படி வாழாதே, உன் தந்தை இப்படி வாழ்ந்தேன், தந்தை பேரை வந்து கெடுத்து விடாமல் வாழு, அப்படி என்று சொல்லித்தர வேண்டும். குடும்ப பாரம்பரியங்களை சொல்லித்தர வேண்டும்.
நம்முடைய உணவுகளை சொல்லித்தர வேண்டும், நாம் உடுத்திய உடைகளை சொல்லித்தர வேண்டும், நம் கலாச்சாரத்தை சொல்லித்தர வேண்டும், நம் பண்பாட்டை சொல்லித்தர வேண்டும், நம் குலதெய்வ வழிபாட்டை சொல்லித்தர வேண்டும், நம் இறை வழிபாட்டை சொல்லித்தர வேண்டும், நம் திருவிழாக்களை சொல்லித்தர வேண்டும், நம் விளையாட்டுகளை சொல்லித்தர வேண்டும். இவைகளெல்லாம் சொல்லித் தந்தோம் என்று சொன்னால் அந்த குழந்தைகள் நல்ல புத்திசாலி குழந்தைகளாக வளருவார்கள். புத்திசாலித்தனம் என்பது ஒரு புத்தகத்தை படித்து அதை மனப்பாடம் செய்து மதிப்பெண் எடுப்பது அல்ல. சுயமாக சிந்தனை செய்து ஒரு புது செயலை செய்கிறானே அவன் தான் புத்திசாலி. ஆராய்ச்சியாளர்கள் எவரும் புத்தகத்தை படித்து ஆராய்ச்சி செய்வதில்லை. தன் மூளையை சிந்திக்க விட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்து புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அணுகுண்டு, கப்பல்கள், விமானங்கள், இயந்திர துப்பாக்கிகள், போர் தளவாடங்கள், இதையெல்லாம் கண்டுபிடித்தது நாம் அல்ல. இதையெல்லாம் கண்டுபிடித்தது வெளிநாட்டுக்காரர்கள் தான். நாம் என்ன கண்டுபிடித்தோம் என்று பார்த்தால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை கண்டுபிடித்தோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை கண்டுபிடித்தோம். சாகா கலையை கண்டுபிடித்தோம். சாகா கலையை கண்டுபிடித்தோம். இந்த உடல்களில் இத்தனை நோய்கள் வரும், நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் வரும், அதற்கு இன்னென்ன மூலிகைகளை கொண்டு மருத்துவம் செய்யலாம் என்பதை கண்டுபிடித்தோம். இன்னென்ன உணவுகள் உண்டால் என்னென்ன நோய்கள் வரும், இன்னென்ன உணவுகள் உண்டால் என்னென்ன நோய்கள் போகும், வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றாக உடம்பு பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த உலகத்துக்கு முதலில் சொன்னது தமிழன். முதலில் சொன்னது தமிழன். சிந்து சமவெளி நாகரிகம்தான் உலகத்தினுடைய நாகரிகத்தினுடைய தொட்டில் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. இன்றைக்கு மாற்றப்பட்டு தமிழ்நாட்டின் Keezhadi, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூர் தான் உலக நாகரிகத்தின் ஆரம்ப புள்ளி என்பதை இன்றைக்கு உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. அந்த அறிவியலுக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். இதை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். இதை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு போய் பெருவுடையாரை அப்படியே வணங்கிவிட்டு வருவது பெரிய புதியதல்ல. அது பெரிதல்ல, அது பெரிதல்ல. அங்கே போய் நின்று அன்னார்ந்து அந்த கோபுரத்தை பார்த்து, அந்த கோயிலை சுற்றி பார்த்து ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எந்தவித இயந்திரமும் இல்லாமல் எந்தவித இயந்திரமும் இல்லாமல், எந்தவித கட்டுமான தொழில் படித்த பட்டதாரிகளும் இல்லாமல் இவ்வளவு ஒரு பெரிய கோயிலை எப்படி கட்டியிருக்க முடியும்? அதற்கு வரைபடம் எப்படி தயாரித்திருக்க முடியும்? எத்தனை ஆயிரம் பேர் அங்கே வேலை செய்திருப்பார்கள்? எத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கும்? ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த கோயில் இங்கே நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய அறிவியலை சிந்தித்து பார்ப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள். அதன் அறிவியலை சிந்தித்து பார்ப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள். கங்கை கொண்ட சோழபுரம் போய் பாருங்கள், அது எப்படி நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, அதை கட்டுவதற்கு எந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருக்கும். திருச்சியில் உள்ள கல்லணையை போய் பாருங்கள், இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளாக நீர்ப்பாசனத்திற்கு இன்றைக்கும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஓடுகின்ற ஆற்று நீரில் கட்ட கட்டப்பட்டிருக்கிறது. ஓடுகின்ற ஆற்று நீரில் கட்டப்பட்டிருக்கிறது. அதை சொல்லித்தாருங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு. தமிழ் அறிவியல் மொழி என்று தெரியும். தமிழ் அறிவியல் மொழி என்று தெரியும். பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களும் சொல்லாததை ஆங்கிலம் சொல்லித் தரவில்லை. நம்மிடம் இருந்ததை அவர்கள் கொண்டு போய் அவர்கள் அதை விஞ்ஞானமாக மாற்றியிருக்கிறார்கள். நீங்கள் ஞானத்தில் சொன்னதை அவர்கள் விஞ்ஞானமாக மாற்றி தந்திருக்கிறார்கள். தமிழர்களே, உங்களுடைய அறிவியல் அது உங்களுக்கு பயன்பட வேண்டும். அதற்கான வேலைகளை தான் அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழனுடைய அறிவியலை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆதாரத்தோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆதாரத்தோடு பகிர்ந்து கொள்கிறேன். நோய்கள் மட்டுமல்ல, கட்டடக் கலைகள் மட்டுமல்ல, வேளாண்மை மட்டுமல்ல, விவசாயத்தினுடைய தொழில் கூறுகள் மட்டுமல்ல, வாழ்வியல் நெறிமுறைகள் மட்டுமல்ல, மனித வாழ்க்கையில் பிறந்தது முதல் இறக்கும் வரை அவனுடைய தொழில், அவனுடைய உடைகள், அவனுடைய நாகரிகங்கள், அவனுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவனுடைய இறை வழிபாடுகள், அவனுடைய இயற்கை வழிபாடுகள் அத்துணையும் அறிவியல் பூர்வமாக தமிழன் எழுதி வைத்திருக்கிறான். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொன்னான். திருமணம் எப்பொழுது செய்ய வேண்டும், சாந்தி முகூர்த்தம் எப்பொழுது செய்ய வேண்டும், குழந்தை பெற்றுக்கொண்டால் அந்த குழந்தை பெற்ற தாய்க்கு என்ன வைத்தியம் செய்ய வேண்டும், என்ன உணவு கொடுக்க வேண்டும், குழந்தைக்கு எப்பொழுது சோறூட்ட வேண்டும், எப்பொழுது பெயர் வைக்க வேண்டும், இவைகளையெல்லாம் சொல்லி தந்திருக்கிறான். ஒவ்வொன்றாக இந்த தொடரில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.